Hi friends, let's learn the names of occupation. நம்ம டெய்லி சந்திப்போல அந்த நபருடைய ஆக்குபேஷன் நேம்ஸை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம தெருவுல கூவி கூவி விற்பாங்கல்ல, வெங்காயம், தக்காளி, இடியாப்பம், இந்த மாதிரி கூவி கூவி விற்பாங்கல்ல, அவங்க பேர் என்னன்னா Hawker. Hawker. அதே வந்து பிளாட்ஃபார்த்தில் நடப்பாதையில் வியாபாரி பண்ணுறாங்கல்ல, அவங்க என்ன சொல்லணும்னா Street Vendor. Street Vendor வந்து அது வந்து கிளாத் விற்கிறவங்களும் இருக்கலாம், இல்லை வந்து அக்சசரிஸ் திங்ஸு, மணி, ஊசி இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் விற்கிறவங்களும் ஸ்ட்ரீட் வெண்டார் தான் சொல்லணும். இதே வந்து வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் வந்து ஷாப்பில் விற்கிறாங்கல்ல, அவங்கள என்ன சொல்லணும்னா கிரீன் கிராசர். இதே வந்து தள்ளு வண்டியில் வச்சு விற்கிறாங்களே, வெங்காயம், தக்காளி, ஃப்ரூட்ஸ் மட்டும், வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் மட்டும் விற்கிறவங்கள என்ன சொல்லணும்னா காஸ்டர் மாங்கர். Costermonger. இப்போ நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நமக்கே பூ வேணும்னா நம்ம எங்கே போய் வாங்குவோம்? பூக்கார அம்மா கிட்ட தானே வாங்குவோம். அவங்க என்ன சொல்லணும்னா ஃப்ளாரிஸ்ட். இது வந்து மேலாக இருந்தாலும் சரி, ஃபீமேலாக இருந்தாலும் சரி, காமன் நேம் தான் ஃப்ளாரிஸ்ட். இப்போ சண்டே எல்லாம் நம்ம எங்கே போவோம்? கறி கடைக்கு போவோம். கசாப்புக்காரர் இருக்கார்ல, அவர் கறி விற்கிறவர் இருக்கார்ல, அவருக்கு பேர் என்னன்னா புச்சர். அங்கே வந்து சிக்கன் மீட் ரெண்டு தான் கிடைக்கும். அவரோட நேம் வந்து என்னன்னா புச்சர். இப்போ இதே வந்து நீங்கள் வந்து ஃபிஷ் வாங்க போறீங்க, இப்போ ஃபிஷ்ஷை பிடிக்கிற ஒரு பேர் என்ன? ஃபிஷர்மேன். ஃபிஷ் விற்கிறவர் வந்து ஃபிஷ் மாங்கர். நெக்ஸ்ட், இப்போ அண்ணாச்சி இருக்காருல்ல, மளிகை கடைக்கு போவோம்ல நம்ம கிராசரிலாம் வாங்குறதுக்கு, மளிகை பொருள்லாம் வாங்குறதுக்கு, அவர் என்ன சொல்லுவோம்னா கிராசர். கிராசர். இப்போ எண்ணெய் கடை மட்டும் தனியாக இருக்கும், நம்ம எண்ணெய் மட்டும் போய் வாங்குறது இருந்தா, அப்போ அந்த கடைக்கார பேர் என்னன்னா ஆயில் மாங்கர். Oil monger. Daily நம்ம வீட்டு காலையிலனா பால் போடுறாங்கல்ல, அவருக்கு என்ன சொல்லணும்னா மில்க் மேன். இப்போ நம்ம பப்ஸ் வாங்கணும், இல்லை பிரெட் வாங்கணும், பேக்கரிக்கு போகிறோம்ல, அங்கே வந்து அது மேக் பண்ணுற ஒரு பேர் என்னன்னா பேக்கர். பேக்கர் வந்து மேக்கும் பண்ணுவார், செல்லும் பண்ணுவார் பேக்கரி ஷாப்பில். அவருக்கு என்ன சொல்லணும்னா பேக்கர். ஒரு கடையோட ஓனர், அதாவது ஷாப்போட ஓனர், எந்த ஷாப் வேணா இருக்கட்டும், அந்த ஷாப்போட ஓனரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஷாப் கீப்பர். அதுவே அந்த கடையில ஒர்க் பண்ற பர்சன் இருக்காங்களே, அவரை வந்து என்ன சொல்லணும்னா ஷாப் ஒர்க்கர். இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து யாராவது உடம்பு சரியில்லாமல் இருந்தாலோ, இல்லை டிசேபிள் பர்சனாகவோ இருந்தாலோ, இல்லைன்னா வந்து ரொம்ப ஏஜ்டு பர்சன், அதாவது அவங்கள வந்து பார்த்துக்கிறதுக்காக ஒரு ஆள் இருப்போம்ல நம்ம, அவங்க வந்து என்ன சொல்லணும்னா கேர் கிவர். Care giver.
ஒரு வீடு இல்லைன்னா பில்டிங்கு இல்லைன்னா ஃபார்ம் லேண்டு, அனிமல்ஸு இதெல்லாம் வந்து பொறுப்பாக பார்த்துக்கிறவங்க, எல்லாத்தையுமே டேக் கேர் எடுத்துக்கோங்க. அவங்க வந்து என்ன சொன்னால் கேர் டேக்கர், கேர் டேக்கர். இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து வேலைக்கு போகிறாங்க, குழந்தை பார்த்துக்கிறதுக்கு ஆளே இல்லை வீட்டில். இப்போ அதுக்காக ஒரு ஆளை வந்து வைப்பாங்கல்ல வீட்டில் குழந்தை பார்த்துக்கிறதுக்காக, அவங்கள என்ன சொல்லணும்னா பேபி சீட்டர், பேபி சீட்டர். துணி துவைக்கிறவங்கள என்ன சொல்லணும்னா வாஷர்மேன், வாஷர் மேன். இப்போ வீட்டில் வந்து சாமான் தேய்க்கிறாங்களா, அவங்கள என்ன சொல்லணும்னா டிஷ் வாஷர். நம்ம வீட்டில் மட்டும் இல்லை, ஹோட்டலில் கூட போய் சாமான் தேய்ப்பாங்களா, அதுக்கு மட்டும் தனியாக அவங்களே என்ன சொல்லணும்னா டிஷ் வாஷர். ஆனால் இந்த டிஷ் வாஷர் நேம் வந்து ஒரு மிஷினோட நேம். இப்போ சாமான் துவைக்கிற மிஷினே இருக்குல்ல, அதையும் டிஷ் வாஷர் தான் சொல்லணும். நம்ம வீட்டில் வந்து வேலை செய்கிறாங்களா சாமான் துலக்கிறதுக்கு மட்டும், அவங்களையும் டிஷ் வாஷர் தான் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட், எல்லா வேலையும் செய்கிறாங்களா, க்ளீனிங் பண்ணுறாங்க, டஸ்டிங் பண்ணுறாங்க, மாப்பிங் பண்ணுறாங்க, வீட்டு வேலை செய்கிறாங்களா, வீட்டு வேலைக்காரி சொல்கிறீங்களா, அவங்கள என்ன சொல்லணும்னா சர்வன்ட் மெய்ட். அதே மேலாக இருந்தால் என்ன சொல்லணும், சர்வெண்ட். இப்போ நம்ம பார்க்க போகிறவங்க யாருன்னா தூய்மை பணியாளர். நம்ம ஸ்ட்ரீட்ல குப்பைலாம் இருந்தால் அதில் வந்து பெருக்கிறாங்கல்ல, அவங்கள என்ன சொல்லணும்னா ஸ்ட்ரீட் ஸ்வீப்பர், ஸ்ட்ரீட் ஸ்வீப்பர். அதே வந்து குப்பைங்கெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போறாங்கல்ல, குப்பைக்காரர் சொல்றீங்களா, அவரு என்ன சொல்லணும்னா dustman, dustman. Sanitation worker. இது வந்து என்னன்னா காமன் நேம் தான். குப்பை கலெக்ட் பண்றவரையும் சொல்லலாம், இல்லை ட்ரைனேஜ் அடைச்சிருந்தா ட்ரைனேஜ் க்ளீன் பண்றவங்க இருக்காங்கல்ல அவரையும் சொல்லலாம். அப்புறம் இந்த மொஸ்கிட்டோ ஸ்ப்ரேயர் இருக்காங்கல்ல, கொசு மருந்து அடிக்கிறவங்க, அவரையும் சொல்லலாம். இவங்களை காமனாக என்ன சொல்லணும்னா சானிடேஷன் ஒர்க்கர். இப்போ நம்ம ஸ்கூலு, காலேஜ், அப்புறம் கார்பரேட் பில்டிங்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லீவ் நாள் ஆனால் தான் நல்லா வந்து மெயின்டெனன்ஸ், பில்டிங் மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க, நல்லா வாஷ் பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க சாட்டர்டே சண்டேஸ்லாம். அவங்கள மெயின்டெனன்ஸ் பண்ணுறவங்களை என்ன சொல்லணும்னா ஜானிட்டர், ஜானிட்டர். இப்போ நம்ம முடி வெட்டணும்னா சலூன் கடைக்கு போகிறோம்ல, அங்கே அவர் பேர் என்ன சொல்லுவோம், பார்பர். பார்பர் வந்து கட்ஸ் ஹேர் ஃபார் மென் மட்டும்தான். அவர் வந்து மென்னுக்கு மட்டும்தான் முடி வெட்டுவார். இப்போ இதே வந்து உமனாக இருந்தால் அவங்க எங்கே போவாங்க, பார்லருக்கு போவாங்கல்ல, அவங்க பேர் என்ன சொல்லணும்னா ஹேர் ட்ரெஸ்ஸர். ஹேர் ட்ரெஸ்ஸர் சொல்றது என்னன்னா மென்னுக்கும் ஹேர் கட் பண்ணுவாங்க, உமனுக்கும் ஹேர் கட் பண்ணுவாங்க, கலரிங் பண்ணுவாங்க, ஹேர் ஸ்டைலிஷ் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அவங்கள என்ன சொல்லணும்னா ஹேர் ட்ரெஸ்ஸர். நெக்ஸ்ட் நம்ம பியூட்டிஷியன். பியூட்டிஷியன்னா வந்து அழகு நிபுணர். பியூட்டிஷியனில் வந்து நிறைய பேர் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. இப்போ நெயில்ஸ்க்கே வந்து நெயில் ஆர்ட்லாம் பண்ணுறாங்கல்ல, நெயில் பாலிஷ் போட்டு அதுக்கு டிசைன்ஸ்லாம் போடுறாங்களா, அவங்கள என்ன சொல்லணும்னா மணிக்யூரிஸ்ட், மணிக்யூரிஸ்ட். நெக்ஸ்ட் கையில் மெஹந்தி வரைவாங்கல்ல, அவங்கள என்ன சொன்னா மெஹந்தி ஆர்டிஸ்ட், மெஹந்தி ஆர்டிஸ்ட். இப்போ நமக்கு உடம்பு சரியில்லைன்னா மெடிசன் வாங்குறதுக்கு மெடிக்கல் ஷாப்புக்கு போகிறோம்ல, அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு பேர் என்னன்னா பார்மசிஸ்ட், பார்மசிஸ்ட்.
இப்போ நம்ம பார்க்க போகிறவங்களாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். இப்போ நம்ம ஜோசி பார்க்குறாங்கல்ல, அவங்க என்ன சொல்வீங்க? அஸ்ட்ராலஜர். ஓகேங்களா? கை ரேகை ஜோசி பார்க்குறவர் இருக்கார்ல, அவரு பாம் ரீடர். பாம் ரீடர். கிளி ஜோசியர் இருக்காருல்ல, கிளி ஜோசியக்காரு, அவர் என்ன சொல்லணும்னா பேரட் அஸ்ட்ராலஜர். Parrot astrologer. அதே மாதிரி கார்டு வச்சு ஜோசியம் பார்ப்பாங்க, டேரட் ரீடர்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா கார்டு ரீடர் நீங்கள் சொல்லலாம். சில பேர் குறியெல்லாம் சொல்லுவாங்க பார்த்துக்கிறீங்களா? ஜக்கம்மா அந்த மாதிரிலாம் வந்து குறி சொல்லுவாங்கல்ல, அவங்கள என்ன சொல்லணும்னா ஃபார்ச்சூன் டெல்லர். குறி சொல்பவரை என்ன சொல்லணும்? Fortune teller. மந்திரம்லாம் பண்றாங்கல்ல, மந்திரவாதி சொல்றாங்கல்ல, அவங்கள என்ன சொல்லணும்னா which. Which. Next, இப்போ வந்து ஆவியை கூப்பிட்டு பேசுறேன், குலதெய்வம் வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் சொல்றாங்கல்ல, அவங்கள வந்து என்ன சொல்லணும்னா மீடியம்ஸ். மீடியம் சொல்லுவாங்க, இல்லைன்னா ஸ்பிரிச்சுவலிஸ்ட்னு சொல்லுவாங்க. Communicated with the spirits. Next, மேஜிக்லாம் பண்ணுவாங்க தெரியுமா, அவர் வந்து மெஜிஷியன். மெஜிஷியன். நெக்ஸ்ட் நம்ம யாரை பார்க்க போறோம்னா, இப்போ ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்களே டீச்சர் சொல்லுவீங்க, காலேஜில் வந்து என்ன சொல்லுவீங்க? ப்ரொஃபஸர், லெக்சர்ஸ்லாம் வரும். யூனிவர்சிட்டியாக இருந்தால் யூனிவர்சிட்டி, இன்ஸ்டியூட்டில் வந்து ஃபேக்கல்ட்டி சொல்லுவீங்க. இப்போ வீட்டில் டியூஷன் எடுக்கிறாங்கல்ல, அவங்க என்ன சொல்லுவீங்க? வீட்டில் வந்து டியூஷன் எடுப்பாங்கல்ல, அவங்க என்ன சொல்லுவீங்க? Home tutor. வீட்டில் எடுத்தாலும் சரி, இன்னொருத்தர் வீட்டுக்கு போய் டியூஷன் வீட்டில் எடுத்தாலும் சரி, ஹோம் டியூட்டர் அவங்க பேர். நெக்ஸ்ட், இப்போ நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்க, அங்கே ஜிம்மில் வந்து எப்படி பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணணும்னு சொல்லி தராங்க தெரியுமா? அவர் என்ன சொல்லணும்னா ஜிம் ட்ரெயினர். Gym trainer. அதே ஜிம்மில் வந்து டயட்டு, எக்ஸசைஸ் இது ரெண்டுமே சேர்த்து சொல்லி கொடுப்பவங்க இருக்காங்களா, அவங்க என்ன சொல்லணும்னா ஃபிட்னஸ் கோச். Fitness coach. இப்போ நீங்கள் பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு போகிறீங்க, பெட்ரோல் பம்ப் ஸ்டேஷனுக்கு போகிறீங்க, அங்கே வந்து பெட்ரோல் போடுறவர் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லணும்னா petrol pump attendant. Petrol pump attendant. இப்போ நீங்கள் ஜூக்கு போகிறீங்க, அந்த ஜூவில் அனிமல்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த அனிமல்ஸை பார்த்துக்கிறதுக்காக இருப்பார்ல ஒருத்தர், அவர் என்ன சொல்லணும்னா ஜூ கீப்பர். Zoo keeper. இப்போ நீங்கள் ஹோட்டலுக்கு போனால் யார் யார் இருப்பாங்க? ரிசப்ஷனிஸ்ட் இருப்பாங்க, மேனேஜர் இருப்பாங்க, சர்வீஸ் பாய் இருப்பாங்க, இவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல. ஓகே, இப்போ நம்ம ரூம்குள்ளே போகிறதுக்கு லக்கேஜ்லாம் கேரி பண்ணி எடுத்துகிட்டு வந்து ரூமில் தருவாங்கல்ல, அந்த பர்சனோட பேர் என்னன்னா பெல் பாய், இல்லைன்னா பெல் ஹோப்னு சொல்லலாம். Bell boy or bell hop. ஓகேங்களா? செருப்பு தைக்கிறவங்க என்ன சொல்லணும்? காப்லர். ஓகேங்களா? இப்போ ஒருத்தர்கிட்ட எந்த வேலை வேணாலும் கொடுங்க, அவங்க எல்லா வேலையுமே செய்வாங்க. எடுபடின்னு சொல்லுங்க வச்சுக்கோங்களேன், அவங்கள என்ன சொல்லணும்னா எரண்ட் பாய். எடுபடிக்கு என்ன சொல்லணும்? எரண்ட் பாய். அடுத்து நம்ம யாரை பார்க்க போறோம்னா, லேத்து பட்டறையில் இரும்பு பொருட்களை செய்பவங்க இருக்காங்கல்ல, அவங்க பேர் என்னன்னா பிளாக் ஸ்மித். Black Smith.
ஓகே, நம்ம ஆச்சாரி இருக்கார்ல, நகை செய்பவர், அவர் என்ன சொல்லணும்னா கோல்டு ஸ்மித், கோல்டு ஸ்மித். ஓகே, நம்ம நகை வாங்கணும்னா ஜுவல்லரி ஷாப்புக்கு தானே போவோம். யார்கிட்ட வாங்குவோம்? ஜுவல்லர் கிட்ட வாங்குவோம். அதாவது என்னன்னா நகை ஓனர், நகை கடை ஓனர் தான் வந்து ஜுவல்லர், ஜுவல்லர். ஓகே, இப்போ நம்ம வந்து பவழம், முத்து, மணி இந்த ஜெம்ஸ் பொருள்லாம் விற்கிறாங்கல்ல, அவங்கள என்ன சொல்லணும்னா ஜெம் செட்டர், ஜெம் செட்டர். வட்டி கடைக்காரர் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லணும்னா ஷராஃப், ஷராஃப். நெக்ஸ்ட், இப்போ நீங்கள் ஸ்ட்ரீட்டில் ரோட்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர்லாம் வந்து வேஸ்டேஜ் பொருள், கிளாத்து இல்லைன்னா பிளாஸ்டிக்கு பாட்டில்ஸு இந்த மாதிரிலாம் வந்து பிக் பண்ணின்னு இருப்பாங்க. பிளாஸ்டிக் பொறுக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா? அவங்கள என்ன சொல்லணும்னா ரேக் பிக்கர், ரேக் பிக்கர். அவங்க என்ன பண்ணுவாங்க, கடைசியில் எடுத்துகிட்டு வந்து எங்கே போடுவாங்க? கைலாங்கடையில் தான் போடுவாங்களே அவங்க. ஓகேங்களா? அவங்க என்ன சொல்லணும்னா scrap collector, scrap collector. Next, இப்போ ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அது வந்து குட்டாக இருக்கலாம் இல்லை பேடாகவும் இருக்கலாம். அந்த ஈவெண்ட்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்கள என்ன சொல்லணும்னா event planner, event planner. Okay, அதே வந்து வெட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுறவங்கள என்ன சொல்லணும்? Wedding planner, wedding planner. இப்போ நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா, கிரிக்கெட் மேட்ச் நடக்கும்போது ஸ்டேடியமில் இல்லைன்னா வந்து சினிமா தியேட்டர்லலாம் வந்து பிளாக் டிக்கெட் விற்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்கள என்ன சொல்லணும்னா ஸ்கல்பர், ஸ்கல்பர். நெக்ஸ்ட், இப்போ ஒரு தேட்டருக்கு நம்ம லேட்டாக போயிட்டோம். இப்போ நம்ம போயிட்டு நம்மளுடைய சீட்டில் அந்த போயிட்டு உட்கார வைக்கிறாங்கல்ல, டார்ச் லைட்லாம் அடிச்சு ஒருத்தர் வந்து நம்ம கூடவே வருவார்ல தேட்டர் கைடு, அவர் பேர் என்னன்னா அஷர், அஷர். நெக்ஸ்ட், முனிசிபாலிட்டில இருந்தோ இல்லைன்னா பஞ்சாயத்துல இருந்தோ பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன் ஊருக்குள்ளே வந்து தண்டோரா போடுவார்ல, இப்போ ஒரு ஹெவியாக ரெயின் வரப்போகுது, அந்த மாதிரி டேம் திறக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தண்டோரா போடுவார்ல, அவர் பேர் என்னன்னா town crier, town crier. Next, வெட்டியான் இருக்காங்கல்ல சுடுகாட்டில், அவங்க பேர் என்னன்னா கிரிமேட்டர், கிரிமேட்டர். நெக்ஸ்ட், ஃபயர் ஸ்டேஷனில் வந்து யாராவது இருப்பாங்க? ஃபயர்மேன். ஓகேங்களா? இந்த ஃபயர்மேனும் சொல்லலாம், இல்லைன்னா ஃபயர் ஃபைட்டரும் சொல்லலாம். நெக்ஸ்ட், இந்த ஜொமேட்டோ ஸ்விக்கிலெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்களா, நமக்கு வந்து ஃபுட் டெலிவரி பண்ணுறாங்களா, ஃபுட்டு மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு வந்து வேறு எந்த ஒரு பார்சல் டெலிவரி பண்ணாலும் சரி, இல்லை குட்ஸ் திங்ஸ் டெலிவரி பண்ணாலும் சரி, அந்த பர்சன் என்ன சொல்லணும்னா delivery person. That's it guys. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். யாரெல்லாம் நீங்கள் நேரில் பார்க்குறீங்களோ நான் சொன்ன நேமை வச்சு நீங்கள் சொல்லி பாருங்கள். Okay, thank you guys.